ம்.
ஏத்தா, முன்னெல்லாம் உன்னை ஒரு மாத்திரை சாப்பிட வைக்கங்காட்டியும் போதும் போதும்னு ஆயிடும். இப்போ என்னடான்னா பேத்தி வந்ததும் இனிப்பு மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்க.
ஆமையா, முன்னையெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஏன் வாழ்றோமோன்னு வேதனையா இருக்கும். ஆனா இப்போ என் பேத்தி வந்ததுக்கு அப்புறம் இன்னும் ஒரு 100 வருஷத்துக்கு நோய் நொடி இல்லாம சந்தோஷமா என் பேத்தி கூட வாழணும்னு எனக்கு ஆசையா இருக்கையா. அதான் என் பேத்தி கொடுக்கற மாத்திரைய மறுக்காம வாங்கி வாங்கி சாப்பிடுறேன்.
பேத்தி கைப்பட்டதும் பாட்டி முகத்தில் கலை வந்துடுத்தோ. அதான் பெரியவாளா இந்த உலகத்திலே சிறந்த மருந்து அன்புதான்னு சொல்லியிருக்கா போல இருக்கு.
சரியா சொன்ன கோவிந்தா.
இதுக்கெல்லாம் உங்களுக்கு தான் ஏன் நன்றி சொல்லணும்?
இப்படி நன்றின்னு சொல்லி எங்களை மூணாவது மனுஷாக ஆக்கிடாதேல். அப்புறம் நாங்கள் சென்னைக்கு உடனே கிளம்பி போக வேண்டியதுதான்.
ஐயா, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க.
சரி, அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
எங்க ஊருக்கா கிளம்பிட்டீங்க?
பெருமாளே அப்படின்னு யார் சொன்னா? வந்த வேலை முடியாமல் நாங்கள் எப்படி கிளம்புவோம்?
வந்த வேலையா?
அது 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 ஒன்றும் இல்லை. உங்க உடம்பு சீக்கிரமா குணமாகணும், நீங்க நல்லபடியா எழுந்து நடமாடணும், அதை பார்த்துட்டு தான் சென்னைக்கு திரும்பி போகணும்னு கோவிந்தா சொல்லிட்டு இருந்தான். அதைத்தான் இப்போ இங்க சொன்னான் இல்லையாடா கோவிந்தா?
ஆமாம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் உப்பிலியப்பன் கோயிலுக்கு போகலான்னு கிளம்பணும். பெருமாளை சேவிச்சுட்டு வந்துடுறோம்.
கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போகலாமே.
அபச்சாரம் அபச்சாரம், சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட போகிறதா? கார்த்தால எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு ஆற்றுல பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டு கோயிலுக்கு போய் பெருமாளே இன்றைய நாளை இனிய நாள் ஆக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு அப்புறம் வந்து பச்சை தண்ணியை குடிக்கணும். இது என்னோட தொட்டில் பழக்கம்.
சரி சரி, கிளம்பலாமா?
ஆ, புறப்படலாம். அம்மா, நான் இப்போ கோயிலுக்கு போகிறதே உங்களுக்காக தான். உப்பிலியப்பன் கிட்ட வேண்டிக்கிறேன், நீங்கள் நன்னா இருக்கணும். வரம்மா.
வாங்க.
பத்மா, பாட்டி நல்லபடியாக பார்த்துக்கோம்மா. ஆ, வரேன்யா.
வரேங்க,
வாங்க.
ஆ.
வரேம்மா.
என்னத்தா பார்க்குற? இந்த காலத்தில் இப்படி நல்லவங்க இருக்காங்களேன்னு பார்க்குறியா?
ஆமையா.
ஆத்தா, நானும் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன், வேலை இருக்கு.
எங்க போறப்பா?
ராஜபாண்டி அண்ணனை பார்த்து பத்மா கிடைச்ச விஷயத்த சொல்லிட்டு வந்தார் ஆத்தா. நமக்காக அவர் ரொம்ப கஷ்டப்பட்டவர். என்ன சொல்கிற?
ராஜபாண்டி கிட்ட சொல்றது நியாயம்தான். ஆனா அந்த நல்லூர்கார பசங்களால உனக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு பயமா இருக்கப்பா.
ஏத்தா, அவனுங்களுக்கு பயந்துக்கிட்டு நான் வீட்டுக்குள்ளே வந்துட முடியுமா? நீ ஒன்றும் பயப்படாத ஆத்தா, நான் போயிட்டு பத்திரமா திரும்பி வந்துடுறேன். என்ன
சரிப்பா.
வரேம்மா. வரேன் ஆத்தா.
ம்.
தியாகு, கிளம்பிட்டோன்னு நினைச்சேன்.
உன்னை விட்டுட்டு நான் அப்படியே கிளம்புவேன். வா போகலாம்.
வரேன் அத்தா.
ஆ.
ஆத்தா
அப்பா ஷோ,
ஆத்தா, உன்ட்ட எத்தனை தடவை சொல்றது இந்த மாதிரி வேலைலாம் பார்க்காத, போய் ரெஸ்ட் எடுன்னு.
2 நாளா பெருக்காம வீடு வீடாவா இருக்கு, அதான் பெருக்கிட்டு இருக்கேன்.
சரி, இப்போ வீட்டை பெருக்கலன்னு என்ன குடிமொழி போயிடும்? ஏதாவது பொண்ணு வீட்டுக்காரங்க வராங்களா?
என்னப்பா இப்படி சொல்லிட்ட? யார் வச்ச கண்ணோ மொத தடவை தட்டி போச்சு, அதுக்காக எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தமா?
சரி, திரும்ப ஆரம்பிக்காத. இப்போ என்ன வீட்டை பெருக்கணும் அவ்வளோதானே? கூட நான் பெருக்கிறேன், கூட நான் பெருக்கிறேன்.
இந்தா கொண்டா, விடு விடு. ஆம்பளை புள்ள வீட்டை பெருக்கிட்டு நீ போய் வயக்காட்டு வேலையை பாரு பா.
இதை பாரு, டாக்டரோட என்ன சொல்லியிருக்காரு? ஒழுங்கா ரெஸ்ட் எடுக்கணும், வேலை வேலைக்கு மாத்திரை சாப்பிடணும்னு சொல்லியிருக்காருல. இந்த வேலையை பார்க்கறது வேணா, நான் ஒரு வேலைக்காரை ஏற்பாடு பண்ணுறேன்.
நீ ஒன்றும் வேலைக்காரிக்கு ஏற்பாடு பண்ண வேணாம். நான் இருக்கிற வரைக்கும் நான் தான் இந்த வீட்டு வேலையெல்லாம் பார்ப்பேன். உனக்குன்னு ஒரு பொண்டாட்டி வரட்டும், அவ பார்த்து எத்தனை வேலைக்காரி வேணாலும் வச்சுக்கிட்டோம்.
ஐயோ, மறுபடியும் கல்யாணம் பேசிக்க வந்துட்டியா? நான் பேசிட்டு இருக்குது உன் உடம்பை பற்றி மட்டும்தான்.
என் உடம்புக்கு என்னடா, உனக்கு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என் உடம்பெல்லாம் சரியாயிடும்.
உன்னை வீட்டில் வச்சிருந்தா சரிப்படாது. இரு இரு, உன்னை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண ஏற்பாடு பண்ணுறேன்.
ம் டேய் இருடா, 4 இட்லி சாப்பிட்டு போடா, சூடா இருக்கு.
ஒன்று வேணாம், நீயே சாப்பிட்டு ரெஸ்ட் எடு.
இங்க வாடா டேய்.
போவியா?
ஐயோ ச்சே, என்ன புள்ளைங்க.
அண்ணே, ராஜபாண்டியண்ணே.
அடாடே, வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க, உக்காருங்க.
பரவாயில்லைங்கம்மா. அண்ணன் இல்லைங்களா?
தேசிய வீடு வரைக்கும் போயிருக்கான்.
ஓ அப்படிங்களா? நான் இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கேன். நான் அங்கேயே பார்த்துக்குறோம்மா. அப்போ நான் கிளம்புறோம்மா.
என்ன தம்பி, காப்பி சாப்பிட்டு போங்களேன்.
இல்லை பரவாயில்லைங்கம்மா, இன்னொரு நாளைக்கு வரோம்.
ஆ சரி,
வரோங்கம்மா.
வரேம்மா.
ஆ சரி.
பூஷணம், பூஷணம்.
யாருங்க? ஐயா வணக்கங்க.
ஆ வணக்கம்.
ஐயா, சின்னையா நிச்சயதார்த்தத்துக்கு பூ அலங்காரம்லாம் ஜமாச்சிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேங்க. ஆனால் அது தடைப்பட்டு போனதில் மனசுக்கு ரொம்ப சங்கடமாக போச்சுங்க. நான் ஒருத்தன் ஐயா வந்த விஷயம் என்ன ஏதுன்னு கேட்காம நான் பாட்டுக்கு ஏதோ ஒன்று கிடக்க ஒன்று பேசிகிட்டு இருக்கேன்.
பரவாயில்ல பூஷணம், நான் தேசிகாச்சாரியை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். தேசிகாச்சாரி மண்டபத்தில் இருக்காரா?
ஆ இருக்கிறாருங்கய்யா.
சரி, நான் பார்த்து பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ நல்லதுங்கய்யா.
என்னோட பகையும் கூட என்னை பற்றி தப்பாக சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். என்ன உயிருக்கு உயிரான நண்பன் ராஜபாண்டி தப்பாக நினைக்க முடியா பண்ணிட்டியே பெருமாளே. ஒரு ஈ எறும்பு கூட துரோகம் பண்ணாதவன் என் நண்பன் தேசிகாச்சாரின்னு அடிக்கடி ராஜபாண்டி சொல்லுவானே. இப்போ அவனே என்னை பார்த்து துரோகின்னு சொல்லிட்டானே, என்ன தண்டனை. யார் என்ன சமாதானம் சொன்னாலும் என் மனசு ஆற மாட்டேங்கிறதே. ராஜபாண்டி என்னை வெறுத்துட்டான். இனிமே என்னை பார்க்க வரமாட்டான், பேச மாட்டான். என் வாழ்க்கையில் இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துட்டியே பெருமாளே.
தேசிகா,
ஆ ராஜபாண்டி,
என்ன மன்னிச்சிடு தேசிகா.
நான் எதுக்கு உன்னை மன்னிக்கணும்? நீ தான் என்னை மன்னிக்கணும். ஒரு உண்மையை மறைச்சி அனாவசியமாக மனசில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கேனே, நீ தான் என்னை மன்னிக்கணும்.
இல்ல தேசிகா, நான் தான் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன். ஆத்திரம் அறிவுக்கு சத்ருன்னு எனக்கு நீ தான் சொல்லிக் கொடுத்த. ஆனா உங்ககிட்டயே நான் ஆத்திரப்பட்டுட்டேனே தேசிகா. என் தேசிகன் எங்கிட்டயே உண்மையை மறைச்சிட்டானேன்னு முட்டாள்தனமா கோவப்பட்டேனே தவிர நீ ஏன் மறைச்சேன்னு ஒரு நிமிஷம் நிதானமா யோசிக்க தவறிட்டேனே. என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே நீ உண்மையை மறைச்ச. அந்த நல்ல நோக்கம் எனக்கு புரியாமலே போயிடுச்சே.
இல்லை ராஜபாண்டி, அது வந்து
தேசிகா, நீ துரோகம் செஞ்சேன்னு நான் நினைச்சேன் பாரு, அந்த அழுக்கு என் மனசுல இருந்து போகணும் தேசிகா. அதுக்கு நான் என் வாயார உன் பெருமைகளை பேசியே தீரணும். என்கிட்ட சொத்து பத்து இருக்கணும், இல்ல பெரிய மிராசுதாரன் நினைச்சோ நான் என்னைக்குமே பெருமைப்பட்டதில்ல தேசிகா. ஆனா நான் தேசிகனோட நண்பங்கிற நினப்புல எப்பவுமே ரொம்ப பெருமைப்பட்டது உண்டு தேசிகா. ஆனா அந்த பெருமையை நானே கொலைச்சிட்டேனே தேசிகா. என்ன மாதிரியான ஒரு முட்டாள் இந்த உலகத்துல எவனுமே இருக்க முடியாது. உன்னோட எத்தனை வருஷம் பழகியும் உன் குணமும் நிதானமும் எனக்கு வரலையே தேசிகா.
ராஜபாண்டி, உன் நிலைமையில் நான் இருந்திருந்தா உன்னுடைய கோபமும் ஆதங்கமும் எனக்கும் வந்திருக்கும். உன் மேலே எந்த தப்பும் இல்லைப்பா.
இல்ல தேசிகா, குமரன் என்கிட்ட ஒரு தடவை சொல்லியிருக்கான், தேசிகாச்சாரியார் நட்பை எந்த காலத்திலையும் நீ இழக்கக்கூடாதுன்னு. அந்த சின்ன பையன் புரிஞ்சுக்கிட்டதை நான் புரிஞ்சுக்கலையே தேசிகா. உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த புவனவை பக்கம் நீ ஆஸ்பத்திரிக்கு போயிருக்க. என் பையன் அந்த பொண்ணோட உயிரை காப்பாத்துறதுக்கு ஏதோ சொல்லியிருக்கான், அவ்வளவுதானே. இதுல நீயும் குற்றவாளி இல்லை, குமரனும் குற்றவாளி இல்லை. உங்க ரெண்டு பேரையும் சரியா புரிஞ்சிக்காத நான் தான் குற்றவாளி தேசிகா.
இல்லை அது
என் வீட்டுக்கு விஜயமாமி வந்து சொன்னதுக்கப்புறம் தான் என் புத்திக்கே உரைச்சது தேசிகா. என்னை மன்னிச்சிடு தேசிகா. நான் பழையபடி உன் நண்பன் ராஜபாண்டியாவே இருக்கணும். அந்த உரிமையை கொடு தேசிகா.
இந்த பாரு, இதெல்லாம் உன் பெருந்தன்மையை தான் காட்டுது. இப்படி ஒரு நண்பன் எனக்கு கிடைக்கிறதுக்கு சத்தியமாக சொல்கிறேன், நான் கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
மன்னார்குடி ராஜாங்காடு மிராஸ்தார் பொண்ணை என் பையன் குமரனுக்கு பார்த்துருக்கேன்னு நீ பெருமையாக சொன்னபோது கூட உண்மையை உங்ககிட்ட சொல்லாமல் நான் மௌனமாக இருந்துட்டேன். ஆனால் அப்போ நான் குற்ற உணர்வில் தவிச்சு அழுதது எனக்கு மட்டும்தான் தெரியும் ராஜபாண்டி. எது எப்படியோ இந்த பிரச்சனைலேருந்து ஒன்றே ஒன்று மட்டும் நன்னா புரிஞ்சுட்டேன். நல்ல நண்பர்களுக்குள்ள எந்த ஒரு ரகசியமும் இருக்கக்கூடாது. நண்பன்கிட்ட சொல்ல முடியாத ஒரு உண்மையை மனசில் சுமந்துண்டு நான் பட்ட பாடு இருக்கே போதும். இப்போ தான் நான் நிம்மதியாக இருக்கேன். நல்லதோ கெட்டதோ உங்கள்கிட்ட இனிமேல் எந்த ஒரு ரகசியத்தையும் நான் மறைக்க மாட்டேன். என்ன ராஜபாண்டி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
அது அது வந்து நீ இன்னும் என்னை மன்னிக்கலையே தேசிகா.
இந்த பாரு, இனிமேல் நமக்குள்ள மன்னிப்புங்கிற வார்த்தையே வரக்கூடாது, சரியா?
சரி தேசிகா, நீ உன் மனசுல இருக்கிற பாரத்தை இறக்கி வச்சுட்ட. ஆனா நான் என் மனசுல சுமையா இருக்கிற பாரத்தை எப்போ எப்படி இறக்க போறேன்னு தெரியலையே.
என்ன ராஜபாண்டி, எதையோ யோசிக்க ஆரம்பிச்சிட்ட?
ஒண்ணுமில்ல தேசிகா, வா போலாம்.
ஆ, வா.
முத்து வந்து ரொம்ப நேரம் ஆகுதோ?
ஆ, அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. ஏன்பா 9 மணிக்கு என்ன வர சொல்லிட்டு நீ 9:30க்கு வந்தா எப்படி?
கோச்சிக்காத மனுஷக்கிட்ட. அங்கே அந்த கிழவியும் தியாக பயில சமாளிச்சு வர்றதுக்கு செத்த லேட் ஆயிடுச்சு. வா, நடந்துக்கிட்டே பேசுவோம்.
நீ வர்றதுக்கு லேட்டான உடனே அங்கே ஏதோ பிரச்சனையை நினச்சி நான் பயந்தே போயிட்டேன்.
பயப்படாத, இந்த கோவிந்தனால தான் மற்றவங்களுக்கு பிரச்சனை வருமே தவிர மற்றவங்களால இந்த கோவிந்தனுக்கு பிரச்சனையே வராது. நம்ம பிளான் பண்ணபடி நாராயணன் பொண்ணை தியாகராஜன் பொண்ணை அவங்க வீட்டில் கொண்டு போய் சக்ஸஸ்ஃபுல்லாக உட்கார வச்சுட்டோம்.
ம்,
கிழவியும் தியாகம் பாசமழை புழி ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்பாடி, இப்போதான் ஜில்லுன்னு ஒரு டம்ளர் ரைஸ் மோர் குடிச்ச மாதிரி இருக்கு. ஆமாம், சொத்து நம்ம கைக்கு வர வரைக்கும் நாராயணோட பொண்ணு எதுவும் சொதப்பிடாத.
அது எப்படி சொல்லப்போம்? அதுக்கு தான் நம்ம பிளான் எதுவுமே தெரியாத. உயிருக்கு போராடிட்டு இருக்க ஒரு கிழவியோட உயிரை காப்பாற்ற நம்ம பேத்தியை நடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படி நினச்சிக்கிட்டு அவர் நடியோ நடியோ நடிச்சுக்கிட்டு இருக்கா.
அப்பாடி, சந்தோஷம் சந்தோஷம். பெருமாளே, உன் கோயில் வாசல்ல நல்ல நல்ல வார்த்தையா என் காதில் விழுது.
வா.
முத்து, இதுக்கே இப்படி ஆனந்த தாண்டம் ஆடுறியே, இதுல இன்னொரு விஷயம் இருக்கு.
என்ன விஷயம் நாராயணா?
அதாவது என் பொண்ணோட நடிப்புல மயங்கி போய் அந்த தியாகவும் கிழவியும் நாளைக்கே ஒரு வக்கீலை கூப்பிட்டு சொத்து பூரா பத்மா பேர்ல எழுதி வச்சிடலான்னு சொல்லிட்டானா பாத்துக்கோ. ஏன்
சபாஷ், நான் கூட நம்ம திட்டம் நிறைவேறத்துக்கு ஒரு மாசம் மேல ஆகுமோ நினைச்சேன். உன் பொண்ணு அதை ஒரே நாள் நிறைவேற்றிருச்சு. அப்போ நாளைக்கே வக்கீல் வந்து உயிலை ரெடி பண்ண போறாரு, அப்படித்தான் நாராயணா?
இல்ல முத்து, அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு.
என்ன சிக்கல்?
அதே
அதெல்லாம் ஒன்றும் சிக்கல் இல்லை முத்து. தியாகுவோட குடும்ப வக்கீல் வெளியூர் போயிருக்காராம். வரத்துக்கு ஒரு வாரம் 10 நாள் ஆகுமா? அதுதான் இந்த நாராயணன் சிக்கல்னு சொல்கிறான். இல்லடா?
ஓஹோ, அதானே, நான் என்னமோ ஏதோன்னு பயந்து போயிட்டேன்.
ஆமா, அதான் வேற ஒன்றும் இல்லை முத்து. தியாகோட சொத்து நமக்கு தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த திட்டத்தோட முக்கிய புள்ளி நானாக இருந்தாலும் ஆரம்ப புள்ளி நீ தான். உன்னை கோடீஸ்வரன் ஆக்காம இந்த கோவிந்த விட மாட்டான். போதுமா?
போதும் கோவிந்தா, இந்த ஒரு வார்த்தை போதும்.
அப்புறம் முத்து, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லு கோவிந்தா.
அது இன்னைக்கு வேணாம், இன்னும் நாளைக்கு சொல்கிறேன்.
என்ன விஷயம் கோவிந்தா?
இது உனக்கு சம்பந்தம் இல்லாதது. மருதூர் மிராசு தியாகராஜனும் போர்ஷன் ஓவர், இது வேற.